அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்களோ, ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்கிட்டோம், ஆனால் இந்த கடனுக்குண்டான வட்டியை கூட நமக்கு கட்டுவதற்கு சிரமமாக இருக்குதே, பணம் வந்து சேர மாட்டேங்குதே, வட்டிக்கு மேலே வட்டி போய் இப்போ கடன் வாங்கின தொகையை விட இந்த வட்டி தொகையானது அதிகமாயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ, மேலும் நாலு இடத்துக்கு நிம்மதியாக போயிட்டு வர முடியல, ஏன்னா எங்கேயாவது கடன்காரன் பார்த்து நம்மளை பார்த்து ஏதாவது கேட்டுருவானோ அவமானப்பட்டுருவோமோன்ட்டு ஒரு பயம், மேலும் எந்த ஃபோன் வந்தாலும் எடுக்கவே பயமாக இருக்குது, கடன் கொடுத்தவங்க தான் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கமாக இருக்குது அப்படின்னுட்டு நிம்மதியாக சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் வாழ்க்கையே வந்து ரொம்ப வெறுத்து போய் இருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீராத கடன் சுமை எவ்வளவு இருந்தாலும், அது நீங்கள் கோடிக்கணக்கில் கடன் வாங்கியிருந்தாலும் அதையெல்லாம் எளிதாக அடைப்பதற்குண்டான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலும் வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் கடன் சுமை இருக்கோ அவங்க எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இந்த கடன் அப்படிங்கிறது நீங்கள் தனி ஒரு நபர்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அல்லது பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கனாலும் அது கடன்னே எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்கள் நகையை அடமானம் வச்சு வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அதுவும் வந்து கடன் அப்படின்னே வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்க, கல்வி கடன் வாங்கியிருக்கீங்க, வாகன கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் வந்து கடன் தான். இப்படி எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் மெத்தட் வந்து ஒன்று தான். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இந்த தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே சித்தர்கள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மகத்தான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே இந்த மைத்ர முகூர்த்த நேரம் குறித்து தொடர்ந்து வந்து வீடியோக்கள் போட்டுட்டு வருவேன். எப்போதுமே கொஞ்சம் முன்கூட்டியே வந்து போட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் வந்து பிஸியாக இருந்ததுனால லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் இன்னும் நமக்கு அந்த டைம் வந்து வரல. அதனால் மேக்ஸிமம் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த டைமை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்க, டைமை ஸ்கிப் பண்ணிட்டீங்க, வந்து பா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் போயிடுச்சு அப்படிங்கும்போது அடுத்த மாதம் வரக்கூடிய மைத்திர முகூர்த்தத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. இந்த நேரத்தில் அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கணுமோ, அது பேங்க்லேயே ஆகட்டும் இல்லை வேறு யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தில் ஒரு சிறு தொகை, அதாவது இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவங்கள பார்த்து ஒரு பத்து ரூபாய் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்குண்டான பணவரவு நமக்கு ஏற்படும். சீக்கிரமாகவே அந்த கடனை வந்து அடைச்சி முடிச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் நேரில் போய் வந்து கொடுக்கலாம், அல்லது உங்கள் மொபைலில் வந்துட்டு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண தெரியும்னா பண்ணலாம். சரி, ரெண்டுமே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு மொய் கவர் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு கிஃப்ட் கவர் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா தனியாக ஒரு பர்ஸ் வாங்கிக்கோங்க. வந்து மூணு பேர்த்துட்டு கடன் வாங்கினீங்கன்னா மூணு தனித்தனி பர்ஸோ அல்லது மூணு மொய் கவரோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் எழுதுங்க. உதாரணத்துக்கு எஸ்பிஐ பேங்க்கு ஒரு ரெண்டு லட்சம் கடன் அப்படிங்கும்போது எஸ்பிஐ பேங்க் ரெண்டு லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா பர்ஸில் வந்து எழுத முடியாது இல்லையா, அதனால் பேப்பரில் எழுதி பர்ஸுக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. மொய் கவர் யூஸ் பண்ணுறவங்க அந்த கவர் மேலேயே வந்து எழுதிக்கோங்க. அடுத்து வேறு யார்ட்டையாவது மூர்த்தி அப்படிங்கிறவங்க கிட்ட வாங்கினீங்கன்னா மூர்த்தி அப்படின்னு போட்டு ஒரு மூணு லட்சம் கடன் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது தனித்தனியாக மூணு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கவருக்கும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு கவர் வந்து ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவோ ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவையோ பயன்படுத்தி அந்த கடன் தொகை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும், மூணு லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னுட்டு தனித்தனியாக நீங்கள் கவரில் எழுதுனீங்க பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கரெக்டாக அந்தந்த கவரில் அந்தந்த அமௌண்ட்டை மேட்ச் பண்ணி நீங்கள் அந்த பிரியாணி இலையை வந்து அந்த கவருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இது கூட ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரும், சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான வழியும் வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் பச்சை கற்பூரம் ஒரு சிறு துண்டு மூணுலேயுமே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது வீட்டில் கொள்ளு பருப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த கொள்ளை வந்து ஒரு துளி அளவு ஒரு நாலோ அஞ்சோ ஒவ்வொரு கவர்லேயும் அல்லது ஒவ்வொரு பர்ஸ்லேயும் வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இது கூட ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வசதிப்படுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு கவர்லேயும் வந்து போட்டு வைங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பணத்தை நீங்கள் வேறு எந்த செலவுகளுக்கும் வந்து எடுக்காதீங்க. ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரம் நம்ம சேனல் பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க அந்த பழைய கவர்லேயே இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் கூட வந்து ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நீங்கள் சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நீங்கள் பத்தாயிரரூபா ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நேரில் பார்த்து ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுத்துர்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த கவரில் வந்து நூறுரூபா சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாவாக கொடுக்காதீங்க, தொள்ளாயிரம் ரூபாய் உங்கள் கை காசு எடுத்துக்கோங்க. இன்னொரு நூறுரூபா வந்து இந்த கவரில் எடுத்து வச்சிங்க பாருங்கள், இந்த காசை கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுங்க. சரி, இந்த சக்தி வாய்ந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி thingatkilamai, அதாவது நாளைக்கு காலையில் ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களில் இருந்து எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும், அதாவது சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து எயிட் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் தான் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இந்த டைமிங்கில் ஒரு ஹைலைட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நமக்கு ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சனி ஓரை வந்து இருக்குது. சனி ஓரையில் நம்ம வந்து கடனை திருப்பி கொடுக்குறோம், அதாவது இந்த போல் பணத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது சீக்கிரமாகவே அந்த கடன் அடைப்பதற்கான பணவரவு ஏற்பட்டு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்படி ஒரு சேர்க்கையும் வந்து நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது.
அடுத்து அதை தொடர்ந்து நமக்கு எட்டு டு ஒன்பது குரு ஓரை இருக்குது. இப்போ குரு ஓரை அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்குண்டான ஓரை. அப்போ நமக்கு பணமும் வந்து பல மடங்கு பெருகும். இதன் மூலமாக கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழலாம் அப்படின்னே சொல்லலாம்.
அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த டைமை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி கவரில் வச்சு ஒரு வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோடவே நம்மளுடைய சேனலில் வந்து சென்றாண்ட வீடியோ வந்து இருக்கும். உங்களுக்கு அப்படி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.